வேலூர் மாவட்டத்தின் இளம் கதாநாயகி வேலம்பட்டி பிளாக்கி இப்போ தாங்க வந்துச்சு. வந்தோடனே அலங்காரம் பண்ணுறாங்கப்பா, ரெடி பண்ணுறாங்க. அது தெருவுக்கு போயிடும். இன்னொரு பத்து நிமிஷத்தில் இல்லை கால் மணி நேரம் தெருவுக்கு போயிடும்பா. இப்போ தான் மஞ்சள் குங்குமம் வைக்கிறாங்கப்பா. ரெடி ஆகிட்டு இருக்க காளை. வேலூர் மாவட்டத்தின் இளம் கதாநாயகி
गली में हूँ चाहते हैं सोच बोलिए डायलॉग देखना देखना
வேலம்பட்டி பிளாக்கிங்க ரெடி ஆகிட்டு இருக்குது. அவ்வளோதாங்க, தெருவுக்கு போயிடும். ஒரு கால் மணி நேரத்தில் போயிடும்.
மஞ்சள் குங்குமத்தோட சொல்லு.
சொல்லுவேன் போதுப்பா. எல்லாமே பிளாக்கே பார்க்க தாங்க வராங்க கூட்டமே.
பிளாக்கி வெயிட்டிங்ல கீதுப்பா. நேர்ல கோட்டை ஆட்ட நாயகி கதாநாயகி சொல்லப்படும் வேலம்பட்டி பிளாக்கி.
வேலூர் மாவட்டத்தின் வளர்ந்தரும் இளம் கதாநாயகிங்க வேலம்பட்டி பிளாக்கி நெல் நெல்லைக்கோடி தெருவில் கேம் ஃபினிஷர் ரெடி பண்ணுறாங்க தெருவுக்கு போகிறதுக்கு.
வேலம்பட்டு பிளாக்கி நேரக்கோட்டையின் கதாநாயகி வேலம்பட்டு பிளாக்கி அபார போகும்.
மாடு மாடு கொண்டு வாங்கடா, மாடு மாடு கொண்டு வாங்க. இரும்பு பெண்மணி என்று பெயர் அழைக்கப்படும்
பிளாக்கி
பல வீடுகளை, பல தெருவுகளை, பல மண்ணுகளை, பல நகரங்களை, பல வருஷம் தட்டி சென்றவா. யார் யார் யார்? வேலம்பட்டு
கொடிமதை போல் குடி பறக்க, விசில் பறக்க பறக்குதுடா வேலம்பட்டு பிளாக்கி. வேலூர் மாவட்டத்தின் இரும்பு பெண்மணி பறக்குதுடா. அபாரா போச்சு மாடுக்கு.
வாழ்த்துக்கள் வேலம்பட்டு பிளாக்கிக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்த வாரம் வண்டி சேஃப்டி, வண்டி முக்கியம். மீண்டும் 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 ராணுவ தளபதி.